ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் வைக்க போகிறோம் ஆட்டுக்கறி குழம்பு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அம்மா நல்லா ஆட்டுக்கறிலாம் நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அதிலே வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். பார்க்கவே இல்லை, பொங்கி ஊற்றிருச்சு. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிக்க போயிட்டாங்க. நாங்கள் அப்போக்கப்போ அடித்து தான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். அடித்து வைக்க மாட்டோம், எப்பொழுதுமே ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டோம். எங்கள் அம்மா மட்டன் குழம்பு, எங்கள் அம்மா சமையல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அம்மா சேர்த்துருக்காங்க. சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம். பொங்குதுனால அது கொஞ்சம் லைட்டாக திறந்தே வச்சுருக்கோம். ரொம்ப நேரம் கறி வெந்துச்சு. ஆனால் நான் வந்து அந்த வீடியோ எடுக்கலை, பாதி கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன். இந்த கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், கா நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் அதிகம் மிளகாத்தூள் சேர்க்கல, ஏன்னா அக்கா குழந்தைங்களாம் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடுவாங்க. அதனால் அதிகம் சேர்க்காம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். மட்டன் குழம்பு அன்றைக்கி கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வச்சுருந்தோம். யாரும் மட்டன் சாப்பிட்டா தான் கருவாட்டு குழம்பு சாப்பிடுவாங்க. எது சாப்பிட எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே வைக்காத ரெண்டு குழம்பு தான் வைப்போம். ஏன்னா இது சாப்பிடலாம் அது சாப்பிடுவாங்க, அது சாப்பிடலாம் இது சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் மூடி வச்சுட்டு அம்மா தேங்காய் அரைக்க போயிட்டாங்க. தேங்காய் அரைச்சிட்டு வந்து எல்லாம் ஊற்றிட்டாங்க. அதையும் நான் வீடியோ எடுக்கல, பாதி பாதி கட் பண்ணி கட் பண்ணி தான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி போகிறோம். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் நாங்கள் கறி குழம்புல சேர்ப்போம். ஆட்டுக்கறி குழம்புலாம் நான் இதெல்லாம் சேர்ப்போம். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு மட்டும் ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு சேர்த்துருக்காங்க. லாஸ்ட்டாக தான் நான் தாளிப்போம். குழம்பு இறக்க போகிற அளவுக்கு தான் அதை தாளிப்போம். வெங்காயம், தக்காளி, பெருஞ்சீரகம் அதெல்லாம் போட்டு தாளிப்போம். கறி சூப்பராக வெந்திருக்கு. வாசனையே மீன் குழம்பு கறி குழம்பு வாசனையே செம்மையாக இருக்குது. மட்டன் குழம்பு சாப்பிடாம இருந்தாலும் அந்த வாசத்தையே நான் அந்த வாசத்துலேயே சாப்பிட்டது மட்டும் இருக்குது. எனக்கு மட்டன் பிடிக்காது, நான் மட்டனே சாப்பிட மாட்டேன். நாட்டுக்கோழி, மட்டன் குழம்பு இதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் அம்மா போய் தாளிச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். உள்ளே கேஸில் போய் தாளிச்சிட்டு வந்துட்டாங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வந்துட்டாங்க. கறி குழம்பு பார்க்கவே பாருங்கள் அந்த கொழுப்பெல்லாம் எப்படி மிதக்குதுன்னு.
சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி, ஆட்டுக்கறி குழம்பு ரெடி. யாருக்கெல்லாம் ஆட்டுக்கறி பிடிக்கும், யாருக்கெல்லாம் ஆட்டுக்கறி பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவோட சமையல் சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா குழம்பு இறக்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அக்கா பசங்க எங்கள் அக்காலாம் சாப்பிட போகிறாங்க. எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு இருக்குது. இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.